வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது மிக அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான விஷயம் துருக்கி மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துமா என்பதுதான். தற்பொழுது அவசர அவசரமாக கூடிய இஸ்ரேல் அமைச்சரவை துருக்கியை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறது. சிரியாவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று, முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று துருக்கி ஆசைப்படுகிறது, விரும்புகிறது. இஸ்ரேல் சிரியாவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறது. ஆகவே துருக்கிக்கு எந்த விதமான சந்தர்ப்பமும் கொடுக்கக்கூடாது என்று இஸ்ரேல் தொடர்ச்சியாக நினைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது எவ்வளவு சாத்தியமாகும்? இப்ப அகண்ட இஸ்ரேலினுடைய அந்த சிந்தனைப்படி துருக்கி, சிரியா, இல்ல எகிப்து, யோர்தான் போன்ற இடங்கள் முழுவதுமாக இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும் என்று இஸ்ரேல் விரும்புகிறது. ஆனால் இந்த கையாலாகாத அரபு தேசம் இந்த இஸ்ரேலை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் தடுமாறவில்லை. தங்களுடைய இருப்பை தற்காத்துக் கொள்வதற்காக எவ்வாறாவது இஸ்ரேலோடு ஒரு சமாதான ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும், இஸ்ரேலோடு இணங்கி போக வேண்டும், அமெரிக்காவோடு இணங்கி போக வேண்டும் என்ற மனநிலையில் இருப்பதை நாம் தெளிவாக காணலாம். ஆனால் இந்த சூழ்நிலையில் காசாவினுடைய ஒரே ஒரு சிறப்பு புற்றுநோய் மருத்துவமனையை 2 நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் மிகப்பெரிய குண்டு வெடிப்பு ஒன்று செய்து தகர்த்தெறிந்திருக்கிறது. இதுதான் இங்கே பிரச்சனை. துருக்கி பாலஸ்தீன மருத்துவமனை வேண்டுமென்றே இஸ்ரேல் அளித்திருக்கிறது. இது ஒரு ஸ்டேட் டெரரிசம் என்று துருக்கி நேரடியாகவே கண்டித்திருக்கிறது. 2017ஆம் ஆண்டில் துருக்கி நன்கொடையாக 34 மில்லியன் டாலர்களுடன் மீண்டும் கட்டப்பட்ட இந்த மருத்துவமனையை இஸ்ரேல் குண்டு வைத்து தகர்த்திருக்கிறது. புற்றுநோய் மருத்துவமனை ஹமாஸால் பயன்படுத்தப்பட்டதாக கூறி இஸ்ரேல் தகர்த்திருக்கிறது. ஆனால் எந்த ஆதாரங்களையும் இஸ்ரேல் வழங்கவில்லை. துருக்கிய வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிடும் பொழுது வேண்டுமென்றே அழிவை, காசாவை ஒரு மனிதர்கள் வாழ தகுதியற்ற ஒரு இடமாக ஆக்குவதையும் மக்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயர செய்வதையும் நோக்கமாக கொண்ட இஸ்ரேலின் ஒரு முழுமையான பயங்கரவாத நோக்கம் இது என்று துருக்கி சொல்கின்றது. இஸ்ரேலின் சட்டவிரோத தாக்குதல்கள் மற்றும் முறையான அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக உறுதியான நடவடிக்கைகள் எடுக்க சர்வதேச சமூகத்தை நாங்கள் அழைக்கின்றோம் என்று துருக்கி சொல்கிறது. ஆனால் சர்வதேச சமூகம் என்பது அமெரிக்கா, அமெரிக்காவுடைய செல்லப்பிள்ளையாக இஸ்ரேல் இருக்கும் பொழுது துருக்கி ரெண்டு விதமாக நடந்து கொள்கிறது. ஒன்று, பாம்புக்கு தலையையும் மீனுக்கு தலையையும் பாம்புக்கு வாலையும் காட்டுகின்ற ஒரு நிலைமையில் துருக்கி இருக்கிறது. இஸ்ரேலை கண்டிக்கிறது. ஆனால் இஸ்ரேலுடனான பில்லியன் கணக்கான பிசினஸை செய்கிறது. ஆகவே இஸ்ரேலை கண்டித்தது மட்டும் போதாது. ஆனால் தற்பொழுது இஸ்ரேல் நினைக்கிறது துருக்கியை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அது நேட்டோவில் இருந்தாலும் சரி, அல்லது அது சிரியாவை முழுமையாக தங்கள் கைவசத்தில் கொண்டு வர நினைத்தாலும் சரி, இஸ்ரேலை துருக்கியை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று இஸ்ரேல் தற்பொழுது நினைக்கிறது. அதுதான் இப்ப இங்க பிரச்சனையாக இருக்கிறது. 30,000 புற்றுநோய் நோயாளர்களுக்கு சிகிச்சை அளிக்க அங்கீகாரம் பெற்ற ஒரே மருத்துவமனை காசாவில் இருந்தது இது மட்டும்தான். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் என்று கண்டித்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் துருக்கி மீது தாக்குதல் நடத்துமா என்பது ஒரு பெரும் கேள்விக்குறி. ஆனால் இந்த மருத்துவமனையை தாக்கியது தொடர்பாக இஸ்ரேல் தெரிவித்த இந்த கண்டனங்களை, துருக்கி தெரிவித்த கண்டனங்களை இஸ்ரேல் கொஞ்சம் சீரியஸாகவே யோசிக்கிறது. இப்ப சிரியாவில துருக்கியினுடைய அதிகமான ஆதிக்கம் அவர்களுக்கு விருப்பம் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு 23 இந்த 24ஆம் ஆண்டுல $5.43 பில்லியன், எவ்வளவு? 5.43 பில்லியன் டாலர்ஸுக்கு இஸ்ரேலுக்கு துருக்கி ஏற்றுமதி செய்திருக்கிறது சாமான்கள். என்ன, இஸ்ரேல் எல்லா சாமானும் விளையாதானே ஏற்றுமதி செய்திருக்கிறது. ஆகவே இது சாதாரண விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட 6 பில்லியன் டாலர்ஸுக்கு துருக்கி இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்கிறது. அப்ப அதை நிறுத்தினாலே இஸ்ரேலுடைய ஆதிக்கம் குறைந்துவிடும். ஆனா துருக்கி கண்டனத்தை மட்டும் தெரிவித்துக் கொண்டு இவ்வாறான விஷயங்களில் ஈடுபட்டு வருகிறது. ஆகவே இது வெளி உலகத்துக்கு காட்டுவதற்காக அப்படி ஒரு தாக்குதல் நடவடிக்கைகள் நடத்த வேண்டும் என்று இஸ்ரேல் நினைக்கிறதா? உண்மையில் யூதர்களுடைய மனநிலை என்ன விஷயம் என்று உடனடியாகவே சொல்ல முடியாது. திடீர் திடீரென்று நடவடிக்கைகள் எடுப்பார்கள். ஆகவே துருக்கி நேட்டோவில் இருக்கிறது. சரி, இஸ்ரேல் துருக்கியை தாக்கினால் நேட்டோ தாக்க வேண்டும். இது சாத்தியப்படுமா என்கின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அமெரிக்காவினுடைய செல்ல பிள்ளை இஸ்ரேல் வீட்டோ பவரை பாவித்து முடித்து விடுவார்கள் விஷயங்களை. ஆகவே இவ்வாறான நிலைமைகள் தொடர்ந்து இருக்கிறது. அதோடு நாங்கள் அங்கு நடக்கின்ற போராட்டங்கள் தொடர்பாக பார்ப்போம். தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்டவர்கள் இன்று வரை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்தாம்புல் மேயரும் ஜனாதிபதி எர்தோகானின் முக்கிய போட்டியாளருமான இமாமொக்லு சிறையில் அடைக்கப்பட்டதை தொடர்ந்து அதிகரித்து வருகின்ற இந்த போராட்டங்களுக்கு மத்தியில் துருக்கிய அதிகாரிகள், போலீஸ்காரர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் என்றால், பல பத்திரிகையாளர்களை அவர்களின் வீடுகளில் வைத்து கைது செய்துள்ளதாக ஊடக ஊழியர் சங்கம் இன்று அறிவித்திருக்கிறது. பத்திரிகை சுதந்திரம் மற்றும் உண்மையை அறியும் மக்களினுடைய உரிமை மீதான தாக்குதல் என்று கண்டித்திருக்கிறது. 8 பத்திரிகையாளர்கள், புகைப்பட பத்திரிகையாளர்கள், அவர்கள் தொழிற்சங்கம் சொல்லுது இவர்களை தடுத்து வைத்திருக்கின்றார்கள், கைது செய்திருக்கின்றார்கள். பத்திரிகையாளர்களை மௌனமாக்குவதன் மூலம் உண்மையை மறைக்க முடியாது என்று தொழிற்சங்கம் சமூக ஊடக தளமான எக்ஸில் எழுதியிருக்கிறது. உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. தடுப்பு காவல் குறித்து போலீஸ் அதிகாரிகளிடமிருந்து உடனடியாக கருத்து எதுவும் வரவில்லை இதுவரையில். 2014 ஜனாதிபதி ஆனதிலிருந்து எர்தோகான் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை குறிவைத்து வருகின்றார். அவருடைய இந்த 10 ஆண்டு கால ஆட்சியிலே 77 பத்திரிகையாளர்கள் ஜனாதிபதியை அவமதித்ததற்காக தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். 5 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று எல்லைகளற்ற அரசு சாரா பத்திரிகையாளர்கள் அமைப்பு, நிருபர்கள் அமைப்பு கடந்த ஆண்டு தெரிவித்தது. தேசிய ஊடகங்களில் 85% வீதமானவையை அரசாங்கம்தான் கட்டுப்படுத்துகிறது என்று. சரிதானே, உலகம் முழுக்க அதுதானே. இங்க INDIA ல கோடி மீடியா அது வந்து 95% அவர்கள் தான் கட்டுப்படுத்துகிறார்கள். முக்கியமானவர்கள் எல்லாம் வெளியில வந்து இப்ப யூடியூப்ல சேனல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல 85% தேசிய ஊடகங்களை கட்டுப்படுத்துறது எர்தோகான். குடியரசு கட்சி, மக்கள் கட்சியின் CHP உறுப்பினரும் எதிர்கட்சிகளிடையே மிகவும் பிரபல்யமானவருமான இமாமோக்லு கைது செய்யப்பட்டிருப்பது 2028ஆம் ஆண்டு அடுத்த ஜனாதிபதி போட்டியிலிருந்து எர்தோகானுக்கு ஒரு பெரிய போட்டியாளரை நீக்குவதற்கான அரசியல் நடவடிக்கையாக பரவலாக கருதப்படுகிறது. இப்பொழுது அவர் புதன்கிழமை கைது செய்யப்பட்டார். இப்பொழுது அதிகமாக மக்கள் தொடர்ச்சியாக கூடி வருகின்றார்கள். எர்தோகானை அகற்றும் வரை போராட்டம் தொடரும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்பொழுது குற்றவியல் அமைப்பை நடத்துதல், லஞ்சம் வாங்குதல், மிரட்டி பணம் பறித்தல், சட்டவிரோத தனிப்பட்ட தரவுகளை பதிவு செய்தல், ஏல மோசடி செய்தல் ஆகிய குற்றச்சாட்டின் பேரிலே இமாமோகுலு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். நீதித்துறை எர்தோகானுக்கு ஆதரவாக இருக்கிறது. அவருடைய கைது, இமாமோகுலுவின் கைது அரசியல் நோக்கம் கொண்டது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே 16 மில்லியன் மக்கள் கொண்ட 2019 இமாமோக்லு இஸ்தான்புல் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
16 மில்லியன் மக்கள் கொண்ட நகரத்திலே நகராட்சி தேர்தல் முடிவுகள் முறைகேடுகள் நடந்ததாக கூறி எர்தோகானின் கட்சி ரத்து செய்ய தள்ளியது. ஆனா இந்த சவாலின் விளைவாக சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் தேர்தல் நடந்தது. அப்பொழுதும் இமாமோக்லு வெற்றி பெற்றார். ஆரம்பத்துல 14,000 வாக்குகள் தான் அதிகமாக இருந்தது. ரெண்டாம் முறை தேர்தலில் 8 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் அதிகரித்தது. 16 மில்லியன் மக்கள் கொண்ட அந்த நகராட்சி தேர்தல் முடிவுகள் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆகவே துருக்கியில ரெண்டு விஷயம் இருக்கு. நான் அந்த பார்த்த செய்திகள்ல ஒன்று, இஸ்ரேல் வந்து துருக்கி மீது தாக்குதல் நடத்துமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. மற்றது, துருக்கியில் உள்நாட்டில வந்து கலவரங்கள் வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. துருக்கி மிகப்பெரிய ஆபத்தை சந்தித்திருப்பது தெளிவாக தெரிகிறது. மற்றும் ஒரு விரிவான வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.